அன்பான உறவுகளுக்கு என் இனிய வணக்கம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னைக்கு வந்து நான் என்ன ஹேர் ஆயில் யூஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறத தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுதான் என்னோட எனக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டிவாக இருக்கும். அதனால மறக்காமல் நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னடா இன்னைக்கு ரெட்டை ஜடையில் வந்திருக்கேனே அப்படின்னு நினைக்காதீங்க. இன்னைக்கு நான் ரெட்டை ஜடை போட்டிருந்தேன். ஸோ அப்படியே வீடியோக்கு வந்துடலாமே அப்படின்னு சொல்லிட்டு ரெட்டை ஜடையிலேயே வீடியோக்கு வந்தாச்சு. யாரும் தயவு செஞ்சு கழுவி ஊற்றிட வேண்டாம். ஏன்னா எனக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு போட்டேன், போட்டு பார்த்தேன் நல்லா தானே இருக்குது, வீடியோ எடுத்துடலாமே அப்படின்னு எடுத்துட்டேன். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் எப்படி ஹேர் ஆயில் ப்ரிப்பேர் பண்ணுறேன் அப்படின்றத தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகேவா? என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் யூஸ் பண்ணுறேன், எப்படி நான் வந்து இதை ப்ரிப்பேர் பண்ணுறேன் அப்படிங்கிறத நம்ம வீடியோவில் பார்த்துட்டே போகலாம். மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுப்பீங்க அப்படின்னு நம்புறேன். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மங்களகரமாக மருதாணிலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த மாதிரி மருதாணி கிடைக்கும்போது நான் வந்து ஃபுல்லாக வந்து பறித்து காய வச்சு அதை பவுடராக பண்ணி எடுத்து வச்சுப்பேன். பார்த்திங்கன்னா தெரிஞ்சிருக்கும், நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இதை வந்து நான் ஒத்தையில் தான் எனக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம் அப்பப்போ ஆஞ்சு ஆஞ்சு எடுத்து வச்சுப்பேன். எடுத்துகிட்டு இதே மாதிரி செம்பருத்தி இலையும் ஆஞ்சு நம்ம தனித்தனியாக வந்து அப்படியே நிழல்லையே வளர்த்தி ட்ரை பண்ணி அதை அப்படியே பவுடர் பண்ணி எடுத்து வச்சுப்பேன். இதில் வெந்தயம் இருக்குது. தேவையான அளவுக்கு, அதிகமாக யூஸ் பண்ணாமல் தேவையான அளவுக்கு வெந்தயம் யூஸ் பண்ணிப்பேன். இந்த மாதிரி நல்லா வெயிலில் வெந்தயத்தை காய வச்சோம் அப்படின்னா நைஸ் பவுடராக கிடைக்கும். ஸோ அந்த இதையும் பவுடர் பண்ணி எடுத்து வச்சுப்பேன். இது வந்து கருவேப்பிலை. நம்ம வீட்டில் கருவேப்பிலை மரம் இருக்குது. அது இருந்தாலும் எப்போல்லாம் வீட்டில் இருந்து சமையல் போக மிச்சம் இருக்கோ அதையுமே அப்பப்போ பவுடராக எடுத்து வச்சுப்பேன். ஸோ இந்த மாதிரி நான் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சுப்பேன், பவுடராகவே சேர்த்து வச்சுப்பேன். மொத்தமாக வேணும் அப்படின்னா பவுடராக கருவேப்பிலையை காய வச்சு எடுத்துப்பேன். அது போக செக்கில் ஆட்டின கையோட சூடாக இருக்கும், அதை அப்படியே ஃபில்டர் பண்ணி வாங்கிட்டு வந்துடுவேன். அதோட பாதாம் எண்ணெயும் அப்புறம் வந்து ஆலிவ் ஆயிலும் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் தேங்காய் எண்ணெய் மட்டும் செக்கில் வாங்கி யூஸ் பண்ணாலும் பண்ணலாம். இப்போ வந்து இதில் எல்லாத்துலேயுமே நீலாவுரி, கரிசலாங்கண்ணி, முடக்கத்தான் கீரை, முருங்கைக்கீரை, அப்புறம் வந்து புதினா, அதிமதுரம், கற்பூரவள்ளி, ஆலம் விழுதோட வேர், ரோஸ்மெரி லீவ்ஸ், வேப்பிலை, வெற்றி வேர், வேம்பாலம்பட்டை, செம்பருத்தி பூ, செம்பருத்தி இலை, இயற்கையான இங்கே இதுகள்லாம் மூலிகை பொருட்களால் வந்து நல்லா பவுடர் பண்ணி காய வச்சு பவுடர் பண்ணி அதை தான் வந்து இதில் சேர்த்துருக்கேன். இப்படி எனக்கு 2 லிட்டர் எண்ணெய்க்கு இந்த அளவுக்கு நான் பவுடர் எடுத்திருக்கேன். இந்த பவுடரை நம்ம தேங்காய் எண்ணெயில் மிக்ஸ் பண்ணி கர கர கரன்னு அடுப்பில் வச்சு காய்ச்ச போகிறது இல்லை. இது எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறோம் அப்படிங்கிறத தான் பார்க்கலாம் வாங்க.
இப்போ வந்து நான் ஒரு பாத்திரத்தில் வந்து பெரிய பாத்திரத்தில் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். வழக்கம் போல் அதுக்கு ஒரு பட்டையை போட்டாச்சு. இதுதான் நம்மளோட ப்ரொசீஜர் ஃபஸ்ட்டு. இதில் வந்து தண்ணி சூடானதும் இப்போ அந்த நான் வந்து பவுட்ரு போட்டு வச்சுருக்கேன் இல்லையா, அந்த பவுலில் தேவையான அளவுக்கு, அதாவது இந்த பவுட்ரு முங்குற அளவுக்கு வந்து எண்ணெயை ஊற்றிப்பேன். எண்ணெயை ஊற்றிட்டு டபுள் பாயில் மெத்தடில் தான் வந்து இதை நான் வந்து ஹீட் பண்ணுவேன். ஹீட் பண்ணுவேன் மீன்ஸ் கொதிக்கவோ இல்லை தர தர தரன்னு கொதித்து வத்தவோ அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. இதை நல்லா வந்து கட்டி இல்லாமல் கிண்டிட்டு அதுக்கப்புறம் வந்து இதை அப்படியே எடுத்து அந்த பாத்திரத்தில் வச்சுப்பேன். பாத்திரத்தில் வச்சு பாத்திரம் வந்து உள்ளே வந்து கொதிக்கவோ அந்த பாத்திரத்துலேருந்து தண்ணி இது வந்து இதாகவோ கூடாது. அந்த அளவுக்கு நம்ம பக்குவமாக தான் இதை வந்து காய்ச்ச இது பண்ணணும், பதப்படுத்தணும், சூடு பண்ணணும். இப்போ வந்து நான் வந்து இப்படி நான் இது பண்ணும்போது பார்த்திங்க அப்படின்னா கை வந்து இதாகணும், லேசாக வந்து சூடு வரணும், அவ்வளோதான். அது அந்த பதத்தில் தான் வந்து இருக்கும். கொதிக்கவோ எதுவுமே விட மாட்டேன். ஸோ இந்த மாதிரி கையை வச்சு பார்ப்பேன். கை வந்து லேசாக வந்து மசாஜ் பண்ணுறதுக்கு பொறுக்கிறோம் இல்லையா, அந்த அளவுக்கு மட்டும்தான் இதை வந்து சூடு பண்ணுவேன். சூடு பண்ணிவிட்டு இதை அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7 நாள் வந்து வெயிலில் வச்சுருவேன். வெயிலில் வச்சு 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 தான் எடுப்பேன். அந்த ப்ராசஸ்லாம் வந்து ஒரு 7 நாள் கம்பல்சரி பண்ணியே ஆகணும். அப்படி பண்ணும்போது சூரியன் ஒளியிலேருந்து வரக்கூடிய சத்துக்கள் அப்படியே உங்களுக்கு இந்த ஆயில் மூலமாக கிடைக்கும். இந்த மாதிரி நான் வந்து தயார் பண்ணுற ஆயில் நல்லாவே இருக்குது அப்படின்னு சொல்லி என்னோடய உறவுகள் மத்தியிலையும் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லையும் இது வாங்கி யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. யூஸ் பண்ணதுக்கப்புறம் நல்லாவே ரிசல்ட் சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட 6 வயசில், இப்போ பாப்பாவுக்கு பார்த்திங்கன்னா 6 மாதம் ஆகுது. 6 மாதத்துலேருந்து 65 வயசுக்கு மேலே வரைக்கும், 70 வயசு வரைக்குமே இந்த ஆயில் யூஸ் பண்ணியிருக்காங்க. 65 வயசுக்கு மேலே கூட முடி வளரும் அப்படின்னா நீங்கள் நம்புவீங்களா இல்லையான்னு தெரியல. இந்த ஆயில் யூஸ் பண்ணதுக்கப்புறம் நிறைய பேபி ஹேர் க்ரௌத் கொடுத்தது அப்படின்னு சொல்லி ரெஃபர் பண்ணியிருக்காங்க. அவங்களோட ரெஃபர்லையும் நம்மளோட ஹேர் ஆயில் வந்து கொடுத்துட்ருக்கேன். ஸோ இது மூலயமா வந்து எனக்கு பெருசாக வந்து இன்கம்லாம் கிடையாதுங்க, அதுதான் உண்மை. ஏன்னா இந்த இன்க்ரீடியன்ஸ் நான் சொன்ன இன்க்ரீடியன்ஸ்லாம் நம்ம வீட்டில் இருக்குமான்னா கண்டிப்பாக இருக்காது. நாட்டு மருந்து கடையில் நான் வாங்கி நான் வந்து என்னோடய முடிக்கு பயன்படுத்துகிற போது என்னோடய உறவுகளுக்கும் நான் கொடுக்குறேன். அந்த மாதிரி உங்களுக்கும் தேவை அப்படின்னா நீங்கள் மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதில் வந்து நான் உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும், இல்லை நீங்கள் உங்கள் வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ணுறதா இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி என்கிட்ட நீங்கள் விவரம் கேட்டாலும் அதுக்கும் சொல்ல தயாராக இருக்கேன். ஸோ இது மாதிரி 200 ml வந்து இதில் அளந்து ஊற்றிக்கிறேன். இந்த பவுலில் வந்து அளந்து ஊற்றி ஃபில்ட்ரு பண்ணி அளந்து ஊற்றிக்கிறேன். அப்படியே அளந்து ஊற்றி அதுக்கு மேலேயுமே வந்து கொடுத்துருவேன். இல்லை வந்து இதுக்கப்புறமும் ஒரு 25 ml வரைக்குமே தாராளமாக பிடிக்கும். ஸோ 225 ml வந்து இந்த பாட்டில் பிடிக்கும். ஸோ அது ஃபுல்லாகவே ஃபில் பண்ணியே கொடுத்துருவேன்.
இந்த ஹேர் ஆயில் பெஸ்ட்டு ரிசல்ட், ஒரு பேன் கூட இல்லை. பேன் நாளடைவில் ஈரும் உதிர்ந்துக்கிட்டு தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் முடி நல்லா கருமையாகவும் முடி வந்து ஸ்ட்ரென்த்தனாகவும் இருக்கும். இதோட ரிவ்யூ வந்து அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இப்போ வந்து 225 ml அப்புறம் 500 ml இது வந்து என்னோடய கஸ்டமருக்கு கேட்டிருந்தாங்க. கஸ்டமர் மீன்ஸ் என்னோடய உறவுகள் கேட்டிருந்தாங்க, அவங்களுக்கு நான் ஊற்றிட்டுருக்கேன். அதை தான் அவங்கக்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஓகேவா? ஹேர் ஆயில் பொறுத்த வரைக்கும் சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் அப்படின்னு ஒன்றுமே இல்லை. இதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
இந்த ஆயில் ப்ரிப்பேர் பண்ணுற வீடியோ பார்த்துப்பீங்க. எனக்கு உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஃபஸ்ட்டே சொன்னீங்க அப்படின்னா என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் ரெடி பண்ணி கொடுப்பேன். உங்களுக்கு இதோட டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டிலேயே கூட உங்களால் உங்களுக்கு முடிஞ்ச இன்க்ரீடியன்ட்ஸ் யூஸ் பண்ணி கூட இந்த ஹேர் ஆயில் வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணலாம். நீங்கள் மேக்ஸிமம் வந்து மாதிரி பிளைன் ஹேர் ஆயில் யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச இன்க்ரீடியன்ட்ஸை வச்சு காய்ச்சி யூஸ் பண்ணீங்க அப்படின்னா நல்லா இருக்கும். காய்ச்ச மாட்டேன். ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து வெயிலில் தான் நம்ம வந்து இது பண்ணுறோம். அதனால வந்து உங்களுக்கு தெரிஞ்ச மெத்தடில் நீங்கள் யூஸ் பண்ணலாம். இதுதான் சந்தேகம் இருந்தால் கேளுங்க, நான் கிளியர் பண்ணுறேன். ஓகேவா? இந்த மறக்காம ரெட்டை ஜடை எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிருங்க. வீடியோ பார்த்துருப்பீங்க, மறந்துடாம ஒரு லைக் கொடுத்துருங்க. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஹேர் பேக் வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் உங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி.